விருச்சிக ராசி நேயர்களே, ஏன் இப்படி சொல்ற? ஆமா, நீங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மகர சங்கராந்தி பலன்ல உஷாரா இருக்கணும். ஏன் தெரியுமா? உங்களை முன்னாடி போக விட்டு பின்னாடி பேசுவாங்க, உங்களை குற்றம் சுமத்துவாங்க, உங்களை கீழே தள்ளி விடுவாங்க. எல்லா வேலையும் நடக்கும். மறைமுக எதிர்ப்புன்னு சொல்றோம் இல்லையா, அது உங்களுக்கு அதிகமா இருக்கும் இந்த மகர சங்கராந்தி பலன்ல. அப்ப கவனமா இருக்கணும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க பார்த்துக்கணும். முன்னாடி என்ன நடக்குது பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கணும். அவ்வளவுதான். இது பார்த்தாலே போதும். உங்கள் ரகசியங்களை நீங்க காப்பாற்றி வரணும். நீங்க எது ஒரு செயலையும் செஞ்சு முடிச்ச பிறகுதான் மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிக்கணும் இந்த மகர சங்கராந்தி பலன்ல. அடுத்ததாக உங்களுக்கு புதிய புதிய பாதைகள் தென்படும். அப்பா, இது வரைக்கும் எனக்கு கண்ணு கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்துப்பா, இப்பதாம்மா எனக்கு இந்த வழி தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றோம் இல்லையா, அப்போ அந்த மாதிரி வழி கிடைச்சிச்சுப்பா, நான் பார்த்துட்டேன்ப்பா, நான் ஓகே, நான் அதில் போயிடுவேன், நான் ஜெயிச்சிருவேன், அப்படிதான் சொல்ல போறீங்க. உங்களுக்கும் நல்ல குணம் இருக்குன்றத இந்த மகர சங்கராந்தி பலன் தான் வெளியே கொண்டு வரப்போகுது. அப்போ உங்களுக்கு கண்டிப்பா உங்க ராசியில பிறந்தவங்க நல்லா தானே இருப்பீங்க, அதுல என்ன சந்தேகம்? அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா உடல்ல முக்கியமா கவனிக்கணும். உடம்ப கவனிச்சுக்கணும் இல்லையா? அப்போ உடம்பு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அடிக்கடி மயக்கம், அது இல்லாமல் ஜீரண கோளாறு இதெல்லாம் வந்து சேரும். அப்போ சாப்பாடு விஷயம் கவனமா இருக்கணும். தலை சுற்றல் மயக்கம் வரணும்னா என்ன பண்ணணும்? ப்ரெஷர் குறைச்சிக்கணும், சுகர் குறைச்சிக்கணும். கழுத்து வலி மூலியமா கூட தலை சுற்றல் மயக்கம் வரும், அதையும் பார்த்துக்கணும். வண்டி வாகனம் அதிகமாக ஓட்டாமல் கொடுக்கணும். அவ்வளோதான். அதான் தெரிஞ்சு நீங்கள் நடந்துப்பீங்கல்ல. அதுக்குள்ள மருத்துவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விருச்சிகராசிக்காரங்களுக்கு முக்கியமான நபர்கள் தேடி வருவார்கள். விஐபின்னு சொல்றோம் இல்லையா, விஐபி மட்டும் இல்லை, விவிஐபியும் வருவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்குண்டான அவங்களுக்கு உண்டான கிடைக்கக்கூடிய உதவியை நீங்கள் வாங்கி தானே ஆகணும். அதை செஞ்சுட்டா போதும். அப்போ பயம் கூடாது, தயக்கம் கூடாது. அவ்வளோதான் விஷயம். இங்கே பேசுறது செயல், சொல்றது செயல் எல்லாமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். இதுதான் முக்கியமான தாரக மந்திரம் இந்த வருஷத்துல உங்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன். அது மட்டும் இல்லை, நீங்க நல்லா கேட்டுங்க, முருகப்பெருமானுடைய சூரசங்காரம் பண்ண போர் வழி, அதான் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வழிபட்டு வரணும். அதே ஸ்தலத்து முருகன் இங்கே அருகாமையில் இருந்தாலும் அவங்க வழிபட்டு வரலாம்.
எப்படி சொல்லணும்னா, பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த தெய்வங்கள் முருகப்பெருமான் மட்டும் இல்லை, ஆஞ்சநேயர் பலம் வாய்ந்தவர், அப்படி நரசிம்மர் பலம் வாய்ந்தவர், வீரபத்திரர் பலம் வாய்ந்தவர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி பலம் வாய்ந்த தெய்வங்களை வழிபடணும். இப்ப கண்டிப்பா நீங்க பலசாலி ஆயிடுவீங்கல்ல. பலசாலி ஆயிட்டா யாரால ஜெயிக்க முடியும்? ஒருத்தராலே முடியாது. அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மகர Sankaranthi சொல்லியிருக்க இறை வழிபாடு, தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். தான தர்மம் பண்ணும்போது ரொம்ப நாளா நோய்வாய் இருப்பாங்கல்ல, அவங்களால முடியவே இல்லை, டாக்டர் கைவிட்ட கேஸா இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு போய் நீங்க உதவி பண்ணிட்டு வரணும். உதவி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட பேரு, வரக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் விலகி போயிடும். தூரம் நின்று வேடிக்கை பார்க்கும், கிட்ட வரவே வராது. புரிஞ்சுதா? அதனால இந்த மகர Sankaranthi பலன் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமான விஷயமா தான் இருக்கும்னு சொல்லி கண்டிப்பா உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. ஆனால் நாம் போன இடத்த மறக்கக்கூடாது, நாம் இருந்த இடத்த மறக்கக்கூடாது. நம்ம உயர்ந்த நிலைக்கு போயிடும் இல்லையா, கீழே இருந்த போது நம்மளோட நெருங்கி பழகினவங்க, நம்மளுக்கு உதவி ஒத்தாசை பண்ணவங்களுக்கெல்லாம் மறக்காம உதவி பண்ணாலே நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழதான் போறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.